மதுரை மக்களின் குரல், மதுரை குரல் மீடியா.
மதுரை சேதுபதி மேனிலைப்பள்ளியில் மதுரை மாவட்ட குடிமக்கள் நுகர்வோர் மன்ற பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது குறித்து புத்தாக்க பயிற்சி மாவட்ட வருவாய் அலுவலர் க. அன்பழகன் தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக பள்ளியில் உள்ள பாரதியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. அ. முத்து முருகேசபாண்டியன், மாவட்ட உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அலுவலர் அனைவரையும் வரவேற்று பேசினார். பேராசிரியர் முனைவர் பி. துரைசிங்கம் சிறப்புரை ஆற்றினார். மண்டல இணை பதிவாளர் சு. சதீஷ்குமார் கூட்டுறவு சங்கங்கள், மருத்துவர் கோ. செல்வராஜ் மாவட்ட நியமன அலுவலர் ஆகியோர் கருத்துரை வழங்கினார்கள். நுகர்வோர் விழிப்புணர்வு பொது நல மையத்தின் தலைவர் பி. ஜெயபாலன், கூடல் நகர் நுகர்வோர் பாதுகாப்பு இயக்க துணைத் தலைவர் ஜி. ராமமூர்த்தி, தங்கப்பல் அழகர்சாமி லட்சுமியம்மாள் சமூக நல நுகர்வோர் விழிப்புணர்வு மைய செயலாளர் எம். மீனாம்பாள், பெட்கிராட் அமைப்பு செயலாளர் ஜி. கோமதிநாயகம், தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு மைய பொருளாளர் பி. சீதாராமன், நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு பேரவை பொருளாளர் கே. வேல்மணிராஜன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். விழா முடிவில் அனைவருக்கும் பறக்கும் படை வட்டாட்சியர் குடிமைப் பொருள் தோ. மோ. கோ. கோபி நன்றி கூறினார். கே. எஸ். நாராயணன், தலைமையாசிரியர் சேதுபதி மேனிலைப்பள்ளி அவர்கள் வாழ்த்துரை வழங்கி நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கினார். விழா ஏற்பாடுகளை ஆசிரியர் கே. ஆர். முரளிதரன், கி. கோபி ஆகியோர் செய்திருந்தனர். சேதுபதி வில்லுப்பாட்டு குழுவினர் நுகர்வோர் விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சியுடன் விழா சிறப்பாக முடிவடைந்தது.
மதுரையை பற்றிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மதுரை குரல் மீடியாவை பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.